Hi welcome to aathusamayal.
Hi viewers, welcome to aathusamayal. Please subscribe பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க.
Please subscribe.
ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ
பிரியாணி எப்படி பண்ணுறதுன்றத வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 1.5 கப் நான் எடுத்து நான் ஊற போட்டிருக்கேன். அது தேவையான பொருட்கள் பாருங்கள். அப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கார்ன் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கார்ன் சேர்த்து நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, புதினா, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் வந்து தனியாவும் வரமிளகாவும் சேர்த்து அரைச்ச பொடி அது. இப்போ இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். ஒரு பேன் வச்சுண்டு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் நம்ம விட்டுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் வந்து இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நான் விட்டுருக்கேன். எந்த குக்கிங் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் நீங்கள் வந்து சேர்த்துன்றலாம். இப்போ ஒவ்வொரு ஸ்பைசஸாக நம்ம போடலாம். அதில் ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டியது கிராம்பு 4 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து ஒரு 4 சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை வந்து 3 சேர்த்துருக்கேன். இலை வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டார் ஆனிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா அந்த பொருட்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சிம்பிளாக நான் போட்டிருக்கேன். லன்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு காலம்பரை சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் போட போகிறேன். இஞ்சி பூண்டு விழுது போட மாட்டேன், ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது போட்டால் கொஞ்சம் தெறிக்கும், ஸ்டவ் மேலெல்லாம் உங்களுக்கு பற்றும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கிறதுனால ரெண்டுமே நல்லா வதங்கிடும். பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேன். தக்காளி நம்ம சேர்த்துட்டுலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்குறேன். வெங்காயம் தக்காளினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் ரைஸ் சேர்த்து இல்லை வேக வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் தக்காளி வதங்கிறதுக்காக.
ஒரு தட்டு போட்டு நீங்கள் மூடுனீங்கன்னா சட்டுன்னு அதுவும் வெந்துடும். இது வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுத்து. அடுத்து நம்ம புதினா சேர்த்துடலாம். புதினா சேர்த்து புதினாவும் நல்லா வதங்கணும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இது ரொம்பவே சூட்டபிள் ரெசிபிங்க. இந்த மாதிரி ஒரு நாள் கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. போட்டு நல்லா வதங்கியிருந்தால் தான் உங்களுக்கு அந்த நல்ல டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும், நல்லா அரோமாவும் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு வெஜிடபிளும் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கார்ன் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பீன்ஸ் சேர்க்குறேன், கேரட் சேர்த்துருக்கேன், அப்புறம் உருளைக்கிழங்கு நான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் அவரைக்காய் போடலாம். எக்ஸ்ட்ராவாக காய்கறி சேர்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் அவரைக்காய் கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் பண்ணலாம். அப்புறம் பட்டாணி, பச்சை பட்டாணி நீங்கள் சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா இதே மெத்தடில் கொண்டக்கடலை நீங்கள் போட்டு பண்ணி கொடுக்கலாம். ஸோ ரொம்ப ஆரோக்கியமான பொருட்கள் எது எது இருக்கோ அதை நீங்கள் வந்து ஹெல்த்தி ஃபுட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கொஞ்ச நேரம் மசாலா இறங்கிறதுக்காக நான் தட்டு போட்டு மூடியிருக்கேன். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துன்றலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மசாலா சேர்த்துருக்கேன். மசாலா மிளகாய் பொடி, தனியாவும் மிளகாவும் சேர்த்து அரைச்ச பொடி மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி வச்சுட்டுருவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, தனியா தூள் வந்து 2 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துட்டுலாம். இப்போ அடுத்து நான் வந்து தயிர் சேர்க்க போகிறேன். தயிர் எதுக்காக சேர்க்குறோன்னா கொஞ்சம் சாஃப்டன் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ரைஸை வந்து கொஞ்சம் சாஃப்டன் பண்ணி கொடுக்குறோம்.
நான் 2 ஸ்பூன் தயிர் நான் இப்போ விட்டுருக்கேன். நான் லெமன் சேர்க்க போகிறதுனால நான் 2 ஸ்பூன் தான் நான் தயிர் விட்டுருக்கேன். நீங்கள் எதை நீங்கள் புளிப்புக்கு சேர்க்கணுமோ அதை நீங்கள் அதன் பிரகாரம் நீங்கள் சேர்த்துட்டுலாம். இதை போட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி விட்டதுக்கப்புறம் நான் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் 1.5 கப் அதை வந்து நான் சேர்த்துருக்கேன். லேசாக அந்த அரிசி உடையாதபடி நீங்கள் இந்த மாதிரி கலரி விட்டுக்கணும். கலரி விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் 1.5 கப்புன்னு நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி அந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் 2 கப் நீங்கள் விடக்கூடாது. பாஸ்மதி ரைஸ்க்கு குழஞ்சிரும் இல்லாட்டி. ஸோ அரை கப்புக்கு 3/4 கப் எடுத்தால் போதும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு இப்போ நான் லெமன் எண்டில் வந்து இப்போ பாருங்கள், இந்த லெமன் பிழிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் நான் மூடி போட்டு நான் மூடுறேன். லெமன் நீங்கள் சேர்க்கலைன்னா தயிரே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வரணும். அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 4 to 5 minutes நீங்கள் வைக்கணும். இப்போ ஒரு விசில் வருது. ஸ்டவ்வை வந்து நான் சிம் பண்ணிவிடுவேன். ஒரு விசில் வந்ததும் நல்லா சிம் பண்ணிட்டேன் பாருங்கள். இதை வந்து ஒரு 3 to 4 minutes நீங்கள் வச்சு சிம்மிலே வச்சு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது இங்கே பாருங்கள், ரொம்பவே நல்ல உதிரியாக உங்களுக்கு veg biryani வந்திருக்கு. ஸோ கார்னும் போட்டு இந்த வெஜிடபிள்ஸ் போட்டு நீங்கள் ஒரு தடவை நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ரொம்பவே நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல்.